இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய நாளுக்குள் நாங்கள் ஒவ்வொருவரும் திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு உள்நுழைவோம். ஆண்டவர் தாமே எம் உரிமை சொத்து. ஆண்டவர் எம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், எம்மை வழி நடத்தி கொண்டிருக்கின்றார். எம்முடைய வாழ்க்கையிலே வாழ்வும் வழியும் உண்மையும் உயிருமாக இருக்கின்றார். ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து என்று நாங்கள் சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவர் எப்பொழுதுமே எங்களை தன்னுடைய அன்பின் பாதையிலே, தன்னுடைய அருளின் பாதையிலே, உண்மையின் பாதையிலே, நீதியின் பாதையிலே அழைத்து செல்பவராக இருக்கின்றார். எனவேதான் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து என்று நாங்கள் சொல்லும் பொழுது, அதனை ஏற்று நாங்கள் வாழ்கின்ற பொழுது, நாங்களும் ஆண்டவருடைய மனநிலையை ஒத்தவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய பாதையிலே செல்கின்ற நாங்கள், ஆண்டவரை உரிமை சொத்தாக்கிக் கொள்ளுகின்ற நாங்கள், அவருடைய வாழ்விலும் இரண்டர கலந்தவர்களாக உண்மைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் சமத்துவத்திற்கும் ஒற்றுமைக்கும் முதலிடம் கொடுத்தவர்களாக மகிழ்ச்சியிலும் அமைதியிலும் ஆறுதலிலும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்கும் உள்ளங்களாக நாங்கள் ஆண்டவருடைய பாதையிலே செல்ல துடிக்க வேண்டும். ஆகவேதான் ஆண்டவர் எங்களுக்கு உரிமை சொத்தாக இருக்கின்றார். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் உரிமை சொத்தாகிய ஆண்டவரை எங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு அவரோடு அவரிலே நாங்கள் வாழ எங்களுடைய இறை பயணத்தை நாங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுடைய சொந்த பிள்ளைகள், சுவிகார பிள்ளைகள், உரிமை பிள்ளைகள், இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி அவரை அழைக்கும் அளவிற்கு நாங்கள் உரிமை பேறு பெற்றுள்ளோம். திருமுழுக்கினால் இறை அரசுக்குள் அழைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் இறை சாயல் கொண்டவர்களாக, இறைவனுடைய வழியிலே செல்பவர்களாக, இறைவனோடு வாழ்பவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுடைய உரிமை பிள்ளைகள், இறைவனுடைய உரிமை சொத்து என்ற நிலையிலே உடைய வாழ்க்கையை வாழ இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.